மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அட்டகாசமாக வீரா வந்து வாதாடி மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டாங்க நீதிபதி முன்னாடி. செம மாசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வாதாட வந்து அனுமதி கொடுத்துட்றாங்க நம்ம நீதிபதி ஐயா பாண்டியராஜ். அதுக்கப்புறம் சரி உங்கள் பேர் தானே செல்வம் அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அன்றைக்கி ராத்திரி என்ன நடந்துச்சு நல்லா தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு வீரா வந்து மடக்கி கேள்வி கேட்க ஆரம்பித்தோடனே வந்து இவரால் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாங்க. ஆமாம் அன்றைக்கி நடந்த டேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோன்னா கரெக்டாக சொல்லிடுறாங்க. அன்றைக்கி ராத்திரி எத்தனை மணி அப்படின்னு கேட்டோன்னா 10:30 மணி அப்படிங்கிறாங்க. 10:30 மணிக்கு ராத்திரியில் அந்த ரோட்டில் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டோன்னா உடனே வந்து ஆப்போசிட்டில் உள்ளவங்க வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லாத கேள்வி கேட்குறாங்க. அவங்க தேவையோடு தான் கேட்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க, அவங்கள கேள்வி கேட்க விடுங்கன்னு பாண்டியராஜ ஐயா வந்து மாஸ்க் காட்டுறாங்க. அந்த சமயம் நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. இல்லை நான் அன்றைக்கி ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன் அந்த நேரத்தில். ஆமாம் அப்போ மழை பெஞ்சிச்சா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துலையும் இவர் தான் வண்டி ஓட்டுனாருன்னு உங்களால் தெளிவாக பார்க்க முடிஞ்சா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படிங்கிறாங்க. முன்னாடி முதல்ல வந்து விசாரித்தப்ப இது மாதிரிலாம் வந்து சொல்லலையே, அந்த பக்கமாக வண்டி போச்சு அப்படின்னு தானே சொன்னீங்க அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஐயா நோட் பண்ணிக்கோங்க, இவர் வந்து அப்பப்போ வந்து மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா ஆமாம் முதல்ல வந்து விசாரித்தப்போ வந்து வேறு மாதிரி சொல்லியிருந்தார், இப்போ என்னடான்னா வேறு மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு மடக்கி மடக்கி கேள்வி கேட்க ஆரம்பித்தோன்னே அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் அன்றைக்கி ராத்திரி வந்து இவங்க வண்டி ஓட்டிகிட்டு வந்தப்போ வேறு ஏதாவது நடந்துச்சா அப்படின்னா ஆமாம் பின்னாடியே வந்து ஆட்டோவில் உங்கள் அண்ணன் போயிட்டு இருந்தப்போ வேகமாக இன்னொரு வண்டியும் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நோட் பண்ணிக்கோங்க சார், இங்கே பாருங்கள் இப்போ வந்து சொன்ன விஷயத்த முதல்ல வந்து விசாரித்தப்போ வந்து சொல்லவே இல்லை, எதுக்காக இப்போ மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு வீரா மடக்கி கேட்டோன்னே இந்த பக்கம் அறிவில்லாதனால பதில் சொல்ல முடியாமல் இந்த செல்வத்தை மாட்டிக்கிட்டாப்புல. சார் இவர் வந்து எதுக்காக மறந்தாங்கன்னு சொல்லு கேட்குறாங்களப்பா சொல்லுப்பா அப்படின்னு பாண்டியராஜன் கேட்டோன்னே இல்லைங்க சார் அப்பப்போ நான் எனக்கு கொஞ்சம் மறந்துடுவேன் அதனால தான் அப்படின்னு சொல்கிறப்ப வேணுன்ட்டே இந்த மாதிரி வந்து இவர் மறப்பாராம். மறந்தோடனே வந்து இப்போ புதுசாக வந்து சேர்த்துக்கிட்டு வந்து அறிவழகன் சாரோ இல்லை வேறு யாராவது சொல்லி இவர் மறந்தாருன்னா சேர்த்து சேர்த்து பாயிண்ட் கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து என் புருஷனை வந்து உள்ளே வைக்கிறதுக்காக இவங்க எல்லோரும் சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் நடந்த விஷயம் என்னென்னா அது எதர்ச்சியாக நடந்தது, அது முடிஞ்சு போச்சு. என் புருஷன் வந்து எந்த தப்பும் செய்யலை, அவர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக தான் இருக்கார். ஆனால் இவங்க என்னடான்னா வேணுன்ட்டே வந்து பழி வாங்குறதுக்காக சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார். இவர் செல்வம் இருக்கார்ல, முதல்ல வந்து ஆரம்பத்துலேருந்து என் புருஷன் தான் வந்து வேணுன்ட்டே வந்து செஞ்சாருன்னு சொல்லலை. இப்போ ரெண்டாவது தடவை விசாரிக்க இந்த பிரச்சனையை எடுத்ததுக்கு அப்புறமா தான் அறிவழகன் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ என்னடான்னா என் புருஷனுக்கும் இவருக்கும் ஏற்கனவே முன்பக்கம் இருக்குது, அதை நான் பார்த்தேன்னு இப்போ புதுசுசாக வந்து இதை வந்து திசை திருப்ப பார்க்குறாரு. ஒருவேளை இப்போ எல்லா பிரச்சனையும் காரணம் வந்து நான் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் மாட்டிப்பேனே, நான் வந்து கண்மணி கூட சேர்ந்து வாழ முடியாதே, எப்படியாவது இந்த ராகவன் தப்பிச்சாகணும், இந்த மாறன் உள்ளே போனால் தானே நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ராகவன் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஐயா இப்போ நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன், இவர் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த செல்வத்தோட வந்து சாட்சியை வச்செல்லாம் வந்து எதுவும் முடிவெடுக்க முடியாது, அதனால் இதை வந்து என் புருஷனுக்கு சாதகமாக வந்து நீங்களே வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவரை வந்து வெளியில் வந்து விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு வீரா வந்து அதிரடியாக செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அவன் மாறன் வந்து நான் கூட வந்து நினச்சி பார்க்கல வீரா, எனக்காக இவ்வளோ தூரம் போராடுவேன்னு, ஆனால் யாருமே வராதப்ப நீ எனக்காக நின்று இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சிட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வந்து என்ன அந்த பொண்ணு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, இவன் தான் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசுகிறான்னு தெள்ள தெளிவாக வந்து நிரூபிச்சுட்டா, அவங்க கிட்ட வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் அறிவழகனாலும் சரி அவங்க சைடில் எதுவும் பேச முடியாமல் முழிக்கிறாங்க. அதோட வந்து கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.